உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
குருவே துணை. அன்பார்ந்த INR Astro channel அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். INR Astro Puduvai என்றும் உங்களுடன். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுணுங்காது பூ கொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இப்போது இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க உள்ளோம் என்றால், வைகாசி மாத ராசி பலன் மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். நிகழும் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 1ஆம் தேதி 15/5/2025 வியாழக்கிழமை அன்று இந்த வைகாசி மாதமானது ஆரம்பமாகிறது. நம்ம கையிலையும் கால்லையும் தெம்பு இருந்துட்டுதுன்னா சொத்து சுகத்தை நாம் எப்போ வேணாலும் தேடிக்கலாம் என்ற தைரியத்தோட உலகத்தையே சுற்றி வரும் மேஷராசி அன்பர்களே, பலம் தரும் இந்த வைகாசி மாதத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று உள்ளார். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் குரு பகவான் என்று உங்களுக்கு சகோதர குருவாக ஆரம்பமாக உள்ளார். குடும்பஸ்தானத்தில் ரிஷபராசியில் சூரியன் பகவான் பகை பெற்று உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் உள்ள சந்திரன் பகவானை பார்க்கின்றார். சூரியன் பகை பெற்றுள்ளார், சந்திரன் நீச்சம் பெற்றுள்ளார். இதனால் மேஷராசி அன்பர்கள் தம்பதிகளுக்குள் கருத்து வேற்றுமைகள் உண்டாகி குடும்பத்தில் சலசலப்புகள் ஏற்படும். எனவே மேஷராசி அன்பர்களே, குடும்பத்திலும் பணிபுரியும் இடத்திலும் விவாதங்களை தவிர்த்து விட்டு கொடுத்து போவது நல்லது. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் வைகாசி மாதம் 23ஆம் தேதிக்கு மேல் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் சமன் பெறுகின்றார். எனவே இந்த வைகாசி மாதம் 20ஆம் தேதிக்கு மேல் உங்களுக்கு தொழில் சிறப்பாக அமைந்து வருவாய் திருப்தியை தரும். குரு பகவான் உங்களுக்கு சகோதர குருவாக அமைந்த காரணத்தால் உடல் பிறந்தோருடன் இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். சகோதர சகோதரிகளுடன் நல்லுறவு ஏற்படும். புதியவர்களின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். திடீர் பயணங்கள் ஏற்பாடு ஆகும். வயது முதிர்ந்தவர்கள் தாய் தந்தையர்களை நெடுதூர பயணம் சுற்றுலாக்களுக்கு அழைத்து செல்ல வேண்டாம். பிள்ளைகள் போகின்ற போக்கு இவர்களை எங்கே கொண்டு போய் சேர்க்குமோ என்ற பயம் ஏற்படும். பயப்படாதீர்கள். கால மாற்றத்திற்கேற்ப கலாச்சார மாற்றம் உண்டாகத்தான் செய்யும். பருவநிலைக்கேற்ப மனமாற்றமும் வரத்தான் செய்யும் என்பதை பெரியவர்களாகிய நாம் தெரிந்து கொண்டால் நம் மனம் சாந்தமாகிவிடும். மேஷராசி இல்லத்தரசிகள் இந்த விரய சனி காலத்தில் பொறுமை, ஆளுமை திறன், சமயோசிதம், கோபத்திலும் நிதானம், கொள்கை பிடிப்பு, பிறர் மனம் புரிந்து நடப்பது, கணவனின் மனம் போல் நடந்து புகுந்த வீட்டின் வளர்ச்சிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பிறந்த வீட்டிற்கும் பெருமைகளை சேர்ப்பார்கள். பிள்ளைகளின் படிப்பு செலவுக்கு அதிக பணம் தேவைப்படும். அதையும் மேஷராசி குடும்ப தலைவிகள் சமாளித்து கொள்வார்கள். விவசாயிகள் கிணற்றில் நீர் ஊற செலவுகள் செய்து தூர்வாருவார்கள். அரசியல் பிரமுகர்களுக்கு எதிர்க்கட்சிக்காரர்களுடைய சவால்களை சமாளிக்க வேண்டிய நிலை இருக்கும். வியாபாரிகளுக்கு சந்தையில் சரியான போட்டிகள் இருக்கும். வியாபாரிகள் புதிய முதலீடுகள், புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மேஷராசிக்கு 7ஆம் இடம் துலாம் ராசி வருவதால் குரு பகவான் தனது 5ஆம் பார்வையால் துலாம் ராசியை பார்க்கின்றார். இதனால் மேஷராசி இளைஞர்கள், கன்னி பெண்களுக்கு திருமண பேச்சுகள் நல்ல விதத்தில் முறையாக நடந்தேறும். ஷேர் மார்க்கெட், ஆன்லைன் பிஸ்னஸ்களை முற்றிலுமாக இந்த மாதத்தில் தவிர்ப்பது நல்லது. பெரியவர்களின் ஆலோசனைகள் இன்றி எந்த முடிவுகளையும் எடுக்காதீர்கள். இந்த வைகாசி மாதத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் சற்று எதிர்மறையாக இருக்கிறது. எனவே கிரகங்கள் அனைத்தும் மேஷராசி அன்பர்களுக்கு சாதகமாக அமையும் வரை பகல் இரவு விழித்திருந்து பலவித மனநிலையை ஒன்றுபடுத்தி மனம் ஒன்றை நினைத்து செயல் ஒன்றை செய்யாமல் பசுமையான நினைவுகளோடு தெளிவான முடிவுகளை எடுத்து இயல்பான வாழ்க்கையை இறைவனின் துணையோடு பெற்று எல்லா நலமும் வளமும் பெற்று மேஷராசி அன்பர்கள் இந்த வைகாசி மாதத்தில் வாழ்க வாழ்கவென மேஷராசி அன்பர்களை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கங்க.